அன்று அந்த மழை பெய்யாமல் இருந்திருந்தால் டாக்டர் ஜோசப் ஆபிரகாம் தனது கடந்த காலத்தை இவ்வளவு ஆழமாக நினைவு கூர்ந்திருக்க மாட்டார். வழக்கமான பரபரப்புகளிலிருந்து விடுதலையாக அவர் தனது அறையின் பெரிய ஜன்னல் அருகே அமர்ந்தார். வெளியே தெருக்களில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. சாலையோர மின்கம்பங்களுக்கு அடியில் குவிந்திருந்த குப்பைகள் மழையில் கரைந்து சென்றன. அந்த காட்சியைக் கண்டவுடன் அவரது இதயத்தில் ஒரு வலி உருவானது. பல ஆண்டுகளுக்கு முன்பு இதேபோல ஒரு மழைக்காலத்தில் கிழிந்த ஆடைகளை அணிந்த ஒரு மனிதர் தனது வாழ்க்கையின் பாதையை மாற்றியது அவரது மனதில் புயலென உருவானது. அந்த காட்சி ஒரு நினைவூட்டலாக இருந்தது. அவருக்கு முன்னால் இருந்த விலையுயர்ந்த மேசையும் சுவரில் தொங்கிய சான்றிதழ்களும் நோயாளிகளால் நிரம்பிய மருத்துவமனையும் அந்த நொடியில் முக்கியமற்றவையாக தோன்றின. அந்த அறைக்குள் திடீரென வறுமையின் உறைந்த காற்று வீசியது. அன்று ஜோசப்புக்கு 10 வயது. அவரது தந்தை ஊரில் ஒரு சிறிய கடையில் சுமை தூக்குபவராகவும் தாய் வீட்டு வேலை செய்பவராகவும் இருந்தனர். ஒருவேளை உணவுக்கு கூட பணமில்லாத வாழ்க்கை. வீட்டில் மண்ணெண்ணெய் விளக்கின் ஒளியில் தாயின் முகத்தில் உள்ள பசியின் வெளிரிய தன்மையை அவர் அடிக்கடி கவனித்திருந்தார். பசி என்றால் என்னவென்று அவருக்கு நன்றாக தெரியும். அந்த பசி அவரது வயிற்றில் மட்டுமல்ல கண்களிலும் ஒருவகை தீவிரத்தை நிரப்பியது. ஒருமுறை தாய்க்கு காய்ச்சல் வந்தது. பல நாட்கள் அவர் பலவீனமாக படுத்திருந்தார். தந்தையின் வருமானம் மட்டும் போதுமானதாக இல்லை. மருந்து வாங்குவதற்கு கூட வீட்டில் பணம் இல்லை. அவரது மனதில் ஒரு வலி உருவானது. எப்படியாவது அம்மாவுக்கு மருந்து வாங்க வேண்டும் என்று அவர் மனதில் உறுதியாக தீர்மானித்தார். அப்படித்தான் அவர் அந்த தவறை நோக்கி நடந்தார். ஊரில் ஒரு கடையின் முன்பு நடந்தபோது வெளியே வைக்கப்பட்டிருந்த மருந்துகளை பார்த்தார். ஒரு நொடி சுற்றும் முற்றும் பார்த்தார். யாரும் கவனிக்கவில்லை என உறுதியான உடன்சுவரின் மறைவில் இருந்து அவர் கையை நீட்டினார். நடுங்கும் கைகள் அந்த மருந்து பொதியை மெதுவாக தொட்டன. திடீரென ஒரு கரடுமுரடான குரல் அவரது காதருகே ஒலித்தது. பையா, என்ன வேணும்? அவர் அதிர்ந்து தலையை உயர்த்தி பார்த்தார். அவருக்கு முன்னால் கிழிந்த ஆடைகளை அணிந்த ஒரு மனிதர் நின்றிருந்தார். குப்பைகளை சேகரிக்கும் ஒரு தொழிலாளி அவர். அவரது கண்களில் உள்ள பயம் அந்த மனிதரின் கண்களிலும் இருந்தது. நான் ஒன்னும் செய்யல, அவர் திக்கினார். அந்த மனிதர் அவரது கைகளை பிடித்தார். அந்த பிடியில் கோபமில்லை, மாறாக ஒரு வகை பாசம் மட்டுமே இருந்தது. போலீஸை கூப்பிடவா என்று அவர் கேட்கவில்லை. மாறாக அந்த கைகளை இன்னும் இறுக்கி பிடித்து அவரை கடையின் பின்னால் ஒதுக்கி நிறுத்தினார். உன் பேர் என்ன பையா? ஜோசப். அவரது குரல் மெலிந்திருந்தது. நீ ஏன் இதை செய்ய பார்த்த? ஜோசப்பால் பதில் சொல்ல முடியவில்லை. அவர் அழுதார். அந்த கண்ணீர் அவரது பசியையும் நிர்க்கதியையும் பேசியது. அந்த மனிதர் அவரை அணைத்து பிடித்தார். அவரது தலையை தடவினார். எனக்கு உன்னை தெரியும், உன் அப்பாவை பார்த்திருக்கிறேன். ஒரு நொடி பசியை தாங்க முடியாமல் இதை செய்யக்கூடாது.
இன்று நீ இதை திருடினால் நாளை மறுபடியும் பசிக்கும். அப்போதும் திருடுவாய். அப்படி போனால் உனக்கு ஒருபோதும் மீட்பு கிடைக்காது. உனக்கு பெரியவனாக வேண்டாமா? நல்ல வாழ்க்கை வேண்டாமா? ஜோசப் தலையாட்டினார். உனக்கு பசிக்கிறது என்றால் உணவை திருட முயற்சிக்க கூடாது. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் ஒன்றுக்குத்தான் மதிப்பு இருக்கும். இன்றைய இந்த நொடியை மறக்கக்கூடாது பையா. இது உன் வாழ்க்கை எங்கு செல்ல வேண்டும் என்பதை தீர்மானிக்கும் நொடி. அந்த மனிதர் தனது பையிலிருந்து மடித்து வைத்திருந்த 1 ரூபாயை எடுத்து அதை அவரது கைகளில் கொடுத்தார். இதை கொண்டு உன் பசியை மாற்றிக்கொள். இந்த ரூபாயை விட உன் வாழ்க்கைக்கு மதிப்பு இருக்கிறது. ஜோசப் அந்த மனிதரின் முகத்தை பார்த்தார். அவரது கண்களில் பயத்திற்கு பதிலாக ஒரு புதிய ஒளி நிரம்பியது. அந்த மனிதரின் நெற்றியில் துணியால் பலமுறை துடைத்தும் அழியாத கருப்பு புள்ளிகள் இருந்தன. அந்த ஒளியை டாக்டரால் இப்போதும் வேலுச்சேட்டனின் முகத்தில் காண முடிந்தது. மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருந்தது. அந்த 1 ரூபாய் நாணயம் ஜோசப்பின் வாழ்க்கையை மாற்றியது. அது ஒரு வெறும் நாணயம் மட்டுமல்ல, ஒரு புதிய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருந்தது. அது அவரது உள்ளில் ஒரு பெரிய பொறுப்புணர்வை நிரப்பியது. அந்த இரவு அவர் அந்த நாணயத்தை மார்போடு அணைத்து உறங்கினார். பசி அவரது வயிற்றிலிருந்து மறைந்தாலும் மனதிலிருந்து மறையவில்லை. ஆனால் அந்த பசியை இனி கஷ்டப்பட்டும் உழைத்தும் மட்டுமே மாற்ற வேண்டும் என்று அவர் உறுதியாக தீர்மானித்தார். அடுத்த நாள் முதல் அவர் மேலும் கடினமாக உழைத்தார். பள்ளியில் கிடைத்த இலவச மதிய உணவு அவரது வயிற்றை நிரப்பியது. புத்தகங்கள் அவரது மனதை நிரப்பின. அவரது படிப்பில் ஒரு ஆச்சரியமான மாற்றம் ஏற்பட்டது. ஆசிரியர்கள் அவரது மாற்றத்தை கவனித்தனர். படிப்பில் அவர் வேகமாக முன்னேறினார். நண்பர்கள் கேலி செய்யும்போதும் அந்த மனிதரின் வார்த்தைகள் அவரது மனதில் ஒரு மந்திரமாக ஒலித்தன. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் ஒன்றுக்குத்தான் மதிப்பு இருக்கும். காலம் கடந்து சென்றது. அவரது வறுமை மெல்ல மறைந்தது. உயர்நிலை பள்ளி, கல்லூரி, மருத்துவ பள்ளி. ஒவ்வொரு படியையும் அவர் ஒரு ஆசிர்வாதமாக ஏறினார். ஆனாலும் அந்த கருத்த முகமும் நன்மை நிறைந்த கண்களும் அவரது நினைவில் ஒரு வலியாக எப்போதும் இருந்தன. அந்த மனிதரை ஒரு முறையாவது கண்டுபிடிக்க வேண்டும். ஒரு நன்றி சொல்ல வேண்டும். இவையெல்லாம் அவரது மனதில் எப்போதும் இருந்தன. மருத்துவ பட்டம் பெற்ற பிறகு டாக்டர் ஜோசப் ஆபிரகாம் ஊரில் ஒரு பெரிய மருத்துவமனையில் வேலைக்கு சேர்ந்தார். விரைவில் அவர் புகழ் பெற்றார். செல்வமும் பதவியும் அவரை தேடி வந்தன. ஒரு சிறந்த அறுவை சிகிச்சை நிபுணராக அவரது பெயர் நாடு முழுவதும் பரவியது. சொந்தமாக ஒரு பெரிய வீடும் ஆடம்பர கார்களும் அவருக்கு சொந்தமான. ஆனால் இந்த பௌதிக வெற்றிகளுக்கு மத்தியில் அவரது மனதில் ஒரு வெற்றிடம் இருந்தது. வேலுச்சேட்டனை தேடும் பயணத்தை அவர் ஒரு பழக்கமாக்கினார். பல ஆண்டுகள் கடந்து சென்றன. இறுதியாக வேலுச்சேட்டனை பற்றிய ஒரு தகவல் கிடைத்தது.
பழைய ஊருக்கு அருகில் உள்ள ஒரு குடியிருப்பில் குப்பைகளை சேகரித்து வாழ்ந்த ஒருவரை பற்றி ஒரு நண்பர் கூறினார். டாக்டருக்கு உடனே அது வேலுச்சேட்டன் என புரிந்தது. வாரக்கணக்கான தேடலுக்குப் பிறகு ஒரு பழைய ரேஷன் கார்டு நகலும் அயலவர்களிடமிருந்து சில தகவல்களும் அவருக்கு கிடைத்தன. பெயர் வேலாயுதன். மக்கள் அன்பாக வேலுச்சேட்டன் என்று அழைத்தனர். மறுநாளே அவர் அந்த குடியிருப்புக்கு பயணமானார். ஆடம்பர காரை குடியிருப்பின் முன் நிறுத்தி வெளியே இறங்கினார். அங்கிருந்தவர்கள் ஆச்சரியத்துடன் அவரை பார்த்தனர். ஆனால் அங்கு சென்றபோது டாக்டரை காத்திருந்தது ஒரு துயரமான செய்தி. தெருவின் ஒரு முனையில் மக்கள் கூட்டமாக நின்றனர். காவல் வாகனமும் ஆம்புலன்ஸும் அங்கிருந்தன. மக்கள் பதற்றத்துடன் பேசுவதை டாக்டர் கேட்டார். வேலுச்சேட்டன் இறந்துவிட்டார். காலையில் வேலைக்கு செல்லும்போது மார்பு வலி வந்து விழுந்துவிட்டார். யாராலும் எதுவும் செய்ய முடியவில்லை. டாக்டரின் இதயம் நின்றுவிட்டதைப் போல உணர்ந்தது. இது ஒரு தற்செயல் நிகழ்வு இல்லை, விதியின் ஒரு கொடூரமான விளையாட்டு. யார் இறந்தவர் என்று டாக்டர் ஒரு முதியவரிடம் கேட்டார். வேலுச்சேட்டன், நம்முடைய வேலுச்சேட்டன், யாருக்கும் வேண்டாத வேலுச்சேட்டன் என்று அவர் நீட்டி முழக்கினார். அந்த வார்த்தைகள் டாக்டரின் மார்பில் ஒரு பெரிய பாரமாக அமர்ந்தன. பல ஆண்டுகளாக தேடி அலைந்த அந்த மனிதர்தான் வந்து சேர்ந்த இந்த நொடியில் உயிருடன் இல்லை. வேலுச்சேட்டனின் உடல் ஒரு பழைய குடிசையின் வாசலில் கிடந்தது. மக்களுக்கு அவர் மீது இருந்த அன்பும் மரியாதையும் அவர்களின் கண்களில் தெரிந்தது. ஆனால் யாரும் அருகில் செல்லவில்லை. இறுதிச் சடங்குக்கு பணமோ வசதிகளோ இல்லை. குடிசையின் அருகில் வேலுச்சேட்டனின் மூன்று பிள்ளைகளும் உணர்ச்சியற்று நின்றனர். அவர்களின் முகத்தில் துக்கமில்லை, மாறாக ஒரு வகை அமைதியின்மை மட்டுமே இருந்தது. அந்த நொடியில் டாக்டருக்கு ஒரு விஷயம் புரிந்தது. இந்த பயணம் வீணாகவில்லை. இந்த சந்திப்பு தற்செயலானது இல்லை. தான் தேடி அலைந்த அந்த மனிதர் மரணத்திலும் தன்னை காத்திருந்தார். தனது கடனை தீர்க்க வேண்டிய நேரம். குடிசையில் நிசப்தம் நிரம்பியிருந்தது. வேலுச்சேட்டனின் உடலை சுற்றி நின்றவர்கள் மெல்ல பிரியத் தொடங்கினர். இறுதிச் சடங்குக்கு பணம் இல்லை என்று தெரிந்தவுடன் அனைவருக்கும் ஒரே மாதிரியான நிர்கதி உணர்வு. வேலுச்சேட்டனின் மூத்த மகன் சுரேஷ் அருகிலுள்ள கடையில் சென்று ஒரு சிகரெட் வாங்கி புகைத்தார். அவரது முகத்தில் எந்த உணர்ச்சி மாற்றமும் இல்லை. தந்தையின் மரணத்தின் துக்கத்தை விட இந்த பிரச்சனையை எப்படி கையாள்வது என்பதே அவரது சிந்தனையாக இருந்தது. திடீரென டாக்டர் முன்னே வந்தார். வேலுச்சேட்டனின் இறுதிச் சடங்குகளை நான் மேற்கொள்கிறேன் என்று அவர் கூறினார். அந்த வார்த்தைகள் அந்த குடிசையின் முன் நின்ற நிர்கதியான கூட்டத்துக்கு ஒரு ஆறுதலாக இருந்தது. அங்கிருந்த அனைவரும் டாக்டரை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். சுரேஷ் சிகரெட் புகைப்பதை நிறுத்தினார். நீங்கள் யார் என்று அவர் கேட்டார். ஏன் இதையெல்லாம் செய்கிறீர்கள்?
எங்களுக்கு எங்கள் அப்பாவை தெரியும், உங்களுக்கு அவரை எப்படி தெரியும்? டாக்டர் ஒரு நொடி மௌனமாக இருந்தார். அந்த கேள்வி அவரை வேதனைப்படுத்தியது. அவர் வேலுச்சேட்டனின் பிள்ளைகளை பார்த்தார். அவர்களுக்கு வறுமையின் துயரத்தைத் தவிர வேறு எதுவும் அந்த மனிதரிடமிருந்து கிடைக்கவில்லை என்று டாக்டருக்கு புரிந்தது. நான் உங்கள் அப்பாவின் பழைய நண்பர் என்று அவர் மெதுவாக கூறினார். நீங்கள் அறியாத பல விஷயங்களை நான் அறிவேன். சுரேஷுக்கு அப்போதும் அது முழுமையாக நம்ப முடியவில்லை. ஆனால் டாக்டரின் கண்களில் உள்ள நேர்மை சுரேஷின் மனதை தொட்டது. டாக்டரின் வழிகாட்டுதலில் ஆம்புலன்ஸ் வந்தது. வேலுச்சேட்டனின் உடல் அதற்கு மாற்றப்பட்டது. உடலுக்கு ஒரு மாலை கூட செய்ய முடியாத பிள்ளைகளின் நிற்கதி டாக்டரை மீண்டும் வேதனைப்படுத்தியது. சுடுகாட்டுக்கு செல்லும் வழியில் டாக்டர் வேலுச்சேட்டனின் பிள்ளைகளுடன் பேசினார். உங்கள் அப்பா மிகவும் நல்ல மனிதராக இருந்தார் என்று டாக்டர் கூறினார். அவர் கஷ்டப்பட்டது உங்களுக்காகத்தான். உங்களை நல்ல நிலையில் கொண்டு செல்ல வேண்டும் என்றுதான். துக்கமா? இளைய மகன் மகேஷ் கேலியாக சிரித்தார். டாக்டருக்கு எங்களுடைய கஷ்டம் என்ன தெரியும்? அப்பா எப்போதும் பணம் சம்பாதிக்க கஷ்டப்பட்டார். ஆனால் எங்களுக்கு எந்த வசதிகளையும் செய்து தரவில்லை. இப்போது இறந்தபோது இறுதி சடங்குக்கு கூட பணமில்லை. அவர்களின் வார்த்தைகளை கேட்டு டாக்டருக்கு கோபம் வரவில்லை. மாறாக துக்கமே உணர்ந்தார். அவர்கள் தங்கள் தந்தையை புரிந்து கொள்ளவில்லை என்று டாக்டருக்கு தெளிவாக தெரிந்தது. நீங்கள் அவரை உண்மையாக புரிந்து கொள்ளவில்லை என்று டாக்டர் கூறினார். அவர் கனவு கண்டது உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை உருவாக்கித் தருவதற்காகத்தான். அவர்களுக்கு வாழ்க்கை ஒரு கண்ணோட்டமாக இருந்தது. அவர்கள் தங்கள் தந்தையின் வாழ்க்கையை ஒரு தோல்வியாகவே பார்த்தனர். வேலுச்சேட்டனின் பிள்ளைகளின் கண்களில் அந்த வறுமையும் கஷ்டங்களும் மட்டுமே தெரிந்தன. அதற்கு பின்னால் உள்ள அன்பையும் நேர்மையையும் அவர்கள் காணவில்லை. சுடுகாட்டில் வந்தவுடன் டாக்டர் வேலுச்சேட்டனின் பிள்ளைகளிடம் கூறினார், உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் என்னை அழைக்கலாம். என் எண்ணை உங்களுக்கு தருகிறேன். தந்தையை இழந்த உங்களை நான் என் உடன் பிறந்தவர்களாக கருதுகிறேன். இறுதியாக டாக்டர் வேலுச்சேட்டனின் உடலுக்கு முன்னால் நின்றார். அன்றுதான் திருட முயன்ற அந்த நொடியை நினைவு கூர்ந்தார். தனது வாழ்க்கைக்கு ஒரு புதிய பாதையை காட்டிய அந்த மனிதருக்கு முன்னால் அவர் கண்களை மூடி கைகூப்பினார். இறுதிச் சடங்குகள் முடிந்து வேலுச்சேட்டனின் ஆன்மா அமைதியுடன் சொர்க்கத்திற்கு சென்றிருக்க வேண்டும் என்று டாக்டர் மனதில் நினைத்தார். தந்தையின் மரணத்திலும் சுயநலமே காட்டிய பிள்ளைகளைத்தான் அவர் பின்னர் சந்தித்தார். டாக்டர் தனது வாக்கை நிறைவேற்றினார்.
ஒரு நாள் காலையில் அவர் சுரேஷை தொலைபேசியில் அழைத்தார். சுரேஷ், உங்களுக்கும் உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கும் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்க நான் உதவ முடியும் என்று டாக்டர் கூறினார். நான் உங்கள் உடன் பிறந்தவனைப் போல உங்களுடன் இருக்கிறேன். டாக்டரின் இந்த வாக்குறுதியை கேட்டு சுரேஷுக்கு ஆச்சரியமாக இருந்தது. தந்தை இறந்த பிறகு ஒரு உறவினர் கூட திரும்பி பார்க்காத நிலையில் முற்றிலும் அந்நியரான ஒரு மனிதர் தங்களுக்கு உதவ முன் வந்திருக்கிறார். ஏன் டாக்டர் எங்களுக்கு உதவுகிறீர்கள் என்று சுரேஷ் கேட்டார். நாங்கள் யாருக்கும் எந்த உதவியும் செய்யாதவர்கள். எங்களுக்கு இந்த பெரிய உதவியை ஏன் ஏற்க வேண்டும்? சுரேஷின் குரலில் சந்தேகமும் அவநம்பிக்கையும் கலந்திருந்தன. உங்கள் தந்தை எனக்கு செய்த உதவி இதைவிட பெரியது. பணத்தால் மட்டும் திருப்பி செலுத்த முடியாத ஒரு கடன் அது. அதனால் இந்த உதவியை நீங்கள் ஏற்க வேண்டும். டாக்டரின் வார்த்தைகளை கேட்டு சுரேஷ் தலையாட்டினார். சில நாட்களுக்கு பிறகு டாக்டரின் உதவியுடன் சுரேஷும் அவரது உடன் பிறந்தவர்களும் ஒரு சிறிய மளிகை கடையை தொடங்கினார். அவர்களுக்கு சொந்தமாக ஒரு வருமானம் கிடைத்தபோது அவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்பட்டது. ஒரு நாள் கடையின் பொருட்களை எடுக்க வீட்டிற்கு சென்றனர். வீட்டை சுத்தம் செய்யும்போது அவர்களுக்கு ஒரு பழைய நோட்டு புத்தகம் கிடைத்தது. அதன் முன்பக்கம் பழையதாகவும் நிறம் மங்கியதாகவும் இருந்தது. அதை திறந்து பார்த்தனர். அது வேலுச்சேட்டன் பல ஆண்டுகளாக எழுதி வைத்திருந்த டைரியாக இருந்தது. அதன் ஒவ்வொரு பக்கமும் அவரது வாழ்க்கை கதையாக இருந்தது. ஒவ்வொரு வார்த்தையும் அவரது அன்பையும் நேர்மையையும் தெளிவாக்கியது. அதில் ஒரு பக்கத்தில் ஒரு 10 வயது சிறுவனை பற்றி வேலுச்சேட்டன் எழுதியிருந்தார். இன்று நான் ஒரு குழந்தையை சந்தித்தேன். அவன் வறுமை காரணமாக ஒரு கடையில் பொருட்களை திருட முயன்றான். என் சொந்த மகனைப் போலவே நான் அவனை பார்த்தேன். நான் அவனிடம் என் வாழ்க்கை அனுபவங்களை பகிர்ந்து கொண்டேன். அவனது கண்களில் ஒரு பெரிய டாக்டராக வேண்டும் என்ற கனவை நான் கண்டேன். இந்த உலகம் அவ்வளவு மோசமானது இல்லை, இன்னும் நிறைய நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள் என்று அவனுக்கு புரிந்தது. ஆச்சரியத்துடன் வேலுச்சேட்டனின் பிள்ளைகள் அந்த டைரியை வாசித்தனர். அவர்களின் கண்கள் நீரால் நிரம்பின. டாக்டர் சொன்னவை அனைத்தும் உண்மை என்று அவர்களுக்கு புரிந்தது. தங்கள் தந்தை எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தார் என்பதை அந்த டைரி அவர்களுக்கு உணர்த்தியது. அதை வாசித்தபோது அவர்களுக்கு மிகுந்த வருத்தம் ஏற்பட்டது. தங்கள் தந்தையை அவர்கள் அன்பு செய்யாத ஒருவராகவே பார்த்திருந்தனர். ஆனால் அந்த நோட்டு புத்தகத்தின் ஒவ்வொரு வரியும் அவர்களின் தந்தை எவ்வளவு பெரியவர் என்பதை அவர்களுக்கு காட்டியது. தந்தையின் வறுமைக்கு பின்னால் அன்பும் நன்மையும் நிறைந்த கனவுகள் இருந்தன. தந்தை கஷ்டப்பட்டது தங்களுக்காகவே என்று அவர்களுக்கு புரிந்தது. அந்த கடையின் பெயரை வேலுச்சேட்டன் ஸ்டோர்ஸ் என்று மாற்ற முடிவு செய்தனர்.
வேலுச்சேட்டனின் டைரியின் ஒவ்வொரு பக்கமும் அவர்களுக்கு ஒரு பாடமாக இருந்தது. தந்தையை பற்றிய அவர்களின் கண்ணோட்டத்தை அந்த டைரி முழுமையாக மாற்றியது. தங்கள் தந்தை ஒரு சாதாரண மனிதர் இல்லை, மாறாக ஒரு மகத்தான மனிதர் என்று அவர்களுக்கு புரிந்தது. டாக்டர் அவர்களிடம் சொன்னவை அனைத்தும் உண்மை என்று அவர்களுக்கு உறுதியானது. தந்தையின் மரண நேரத்திலும் அவரது நன்மையை புரிந்து கொள்ள முடியாமல் போனதற்கு அவர்களுக்கு மிகுந்த வருத்தம் ஏற்பட்டது. அந்த நோட்டு புத்தகத்தை மார்போடு அணைத்து சுரேஷ் டாக்டரை அழைத்தார். டாக்டர், எங்களை ஒருமுறை சந்திக்க முடியுமா? அவர் குரல் தடுமாறியது. என்ன சுரேஷ், ஏதாவது பிரச்சனையா என்று டாக்டர் கேட்டார். பிரச்சனை இல்லை டாக்டர், எங்களுக்கு நிறைய விஷயங்கள் பேச வேண்டும் என்று சுரேஷ் கூறினார். மறுநாள் காலையில் அவர்கள் டாக்டரின் வீட்டிற்கு புறப்பட்டனர். பெரிய கேட்டை கடந்து முன்னேறும்போது அவர்களின் மனதில் பலவிதமான எண்ணங்கள். டாக்டர் அவர்களை வீட்டிற்கு அழைத்தார். டாக்டரின் ஆடம்பரமான வீடும் காரும் பார்த்து அவர்கள் ஆச்சரியப்பட்டனர். இவ்வளவு வசதிகள் இருந்தும் வறுமையில் வாழ்ந்த தங்கள் தந்தையைப் போன்ற ஒருவருக்கு உதவ டாக்டர் ஏன் முன் வந்தார் என்று அவர்களுக்கு புரியவில்லை. டாக்டர் அவர்களை வரவேற்பு அறையில் அமர வைத்து தண்ணீர் கொடுத்தார். என்ன சுரேஷ், என்னை ஏன் சந்திக்க வந்தீர்கள் என்று டாக்டர் கேட்டார். சுரேஷ் தனது கையிலிருந்த நோட்டு புத்தகத்தை டாக்டரை நோக்கி நீட்டினார். இது அப்பாவின் டைரி டாக்டர். இதை வாசித்த போதுதான் எங்களுக்கு உண்மை புரிந்தது. நாங்கள் நிறைய தவறுகள் செய்துவிட்டோம். டாக்டர் அந்த நோட்டு புத்தகத்தை வாங்கினார். அதன் பக்கங்களை மெதுவாக மறித்தார். அந்த எழுத்துக்கள் டாக்டரை மிகவும் மகிழ்ச்சியடைய செய்தன. வேலுச்சேட்டன் தனது வாழ்க்கையில் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தார் என்பது டாக்டருக்கு புரிந்தது. உங்கள் தந்தை ஒரு சாதாரண மனிதர் இல்லை. அவர் ஒரு மகத்தான மனிதராக இருந்தார். பணம் இருந்ததால் மட்டுமே நான் இந்த இடத்தில் இருக்கிறேன். டாக்டரின் வார்த்தைகளை கேட்டு வேலுச்சேட்டனின் பிள்ளைகளுக்கு மிகுந்த வருத்தம் ஏற்பட்டது. தங்கள் தந்தையை அவநம்பிக்கை செய்ததற்காக டாக்டரிடம் மன்னிப்பு கேட்டனர். என்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமில்லை. நான் உங்களிடம் நன்றி சொல்ல வேண்டும். நீங்கள் உங்கள் தந்தையை புரிந்து கொண்டீர்கள். அவரது வாழ்க்கை வீணாகவில்லை என்று டாக்டர் கூறினார். வேலுச்சேட்டனின் டைரியை வாசித்த பிறகு அவரது பிள்ளைகளின் மனதில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது. தந்தையைப் பற்றிய அவர்களின் கண்ணோட்டம் முழுமையாக மாறியது. அவர்கள் டாக்டரிடம் மன்னிப்பு கேட்டனர். டாக்டருக்கு அவர்களின் மனது புரிந்தது. நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமில்லை என்று அவர் கூறினார். நாம் வேலுச்சேட்டனின் நினைவாக ஏதாவது செய்யலாம். அப்படி டாக்டர் அவர்களுடன் இணைந்து ஒரு புதிய முயற்சியை தொடங்கினார். அவர்கள் தொடங்கிய கடையின் பெயரை வேலுச்சேட்டன் ஸ்டோர்ஸ் என்று மாற்ற முடிவு செய்தனர். அந்த சிறிய கடையில் வேலுச்சேட்டனின் ஒரு படத்தை வைத்தனர்.
கடையின் மேலே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் ஒன்றுக்குத்தான் மதிப்பு இருக்கும் என்ற வேலுச்சேட்டனின் வார்த்தைகளை எழுதி வைத்தனர். அவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்பட்டது. தந்தையின் நினைவாக ஏதாவது செய்ய முடிந்தது. டாக்டர் அவர்களுக்கு உதவ வந்தது வீணாகவில்லை என்று அவர்களுக்கு புரிந்தது. டாக்டருக்கு தந்தையிடம் உள்ள கடனை அவர்கள் புரிந்து கொண்டனர். காலம் கடந்து சென்றது. அந்த சிறிய கடை வளர்ந்து ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டாக மாறியது. ஆனாலும் அந்த கடையின் பெயர் வேலுச்சேட்டன் ஸ்டோர்ஸ் என்றே இருந்தது. ஒவ்வொரு முறை அந்த பெயரை பார்க்கும்போதும் அவர்கள் தங்கள் தந்தையை நினைவு கூர்ந்தனர். ஒரு நாள் டாக்டர் அவர்களின் கடையை பார்க்க வந்தார். அந்த பெரிய சூப்பர் மார்க்கெட்டை பார்த்து டாக்டர் மகிழ்ந்தார். நீங்கள் உங்கள் தந்தையின் கனவை நனவாக்கிவிட்டீர்கள் என்று டாக்டர் கூறினார். சுரேஷ் கூறினார், டாக்டர் இல்லை என்றால் இது நடந்திருக்காது. நீங்கள் எங்களுக்கு உதவியது எங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. நாங்கள் தந்தையின் நினைவாக ஏதாவது செய்ய விரும்புகிறோம். டாக்டர் சிரித்தார். நாம் அனைவரும் வேலுச்சேட்டனின் நினைவாக ஒரு அறக்கட்டளையை தொடங்கலாம். வேலுச்சேட்டன் ட்ரஸ்ட் என்று பெயரிடலாம். வறிய குழந்தைகளுக்கு உதவ இந்த அறக்கட்டளையை பயன்படுத்தலாம். குழந்தைகளை படிக்க வைப்பதற்கும் அவர்களுக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கவும் இந்த அறக்கட்டளை உதவும். வேலுச்சேட்டனின் ஆசை அதுதான். அவர்களுக்கு டாக்டரின் யோசனை பிடித்திருந்தது. அப்படி அவர்கள் வேலுச்சேட்டன் ட்ரஸ்ட் என்ற ஒரு அறக்கட்டளையை தொடங்கினர். வறிய குழந்தைகளுக்கு உதவுவதற்காக அந்த அறக்கட்டளை செயல்பட்டது. அது வேலுச்சேட்டனின் வாழ்க்கையை பற்றிய அவர்களின் நினைவுகளை மிகவும் மகிழ்ச்சியடைய செய்தது. காலம் தனது பாதையில் ஓடிக்கொண்டிருந்தது. டாக்டர் ஜோசப் ஆபிரகாம் தனது பரபரப்பான வாழ்க்கையிலும் வேலுச்சேட்டன் ட்ரஸ்ட் என்ற தனது கனவுக்கு நேரம் கண்டறிந்தார். வேலுச்சேட்டனின் பிள்ளைகளான சுரேஷும் உடன் பிறந்தவர்களும் தங்கள் வாழ்க்கையில் மிகவும் முன்னேறினர். அவர்களுக்கு கிடைத்த மகிழ்ச்சியையும் அமைதியையும் அவர்கள் தங்கள் தந்தையின் நினைவுக்கு அர்ப்பணித்தனர். ஒரு நாள் டாக்டரின் மனைவி அவரிடம் கேட்டார், ஏன் நீங்கள் அந்த பழைய மனிதருக்காக இவ்வளவு செய்கிறீர்கள்? இது உங்களுக்கு நிறைய பணத்தை இழக்கச் செய்கிறதே. டாக்டர் சிரித்தார். இழப்பு இல்லை, இது லாபம். என் வாழ்க்கையை திருப்பிக் கொடுத்தவர் அந்த மனிதர். ஒரு மனிதர் மற்றொரு மனிதருக்கு செய்யும் மிகப்பெரிய உதவி நிறைய பணம் கொடுப்பது இல்லை, மாறாக ஒரு நல்ல பாதையை காட்டிக் கொடுப்பது. டாக்டரின் வார்த்தைகளை கேட்டு அவரது மனைவிக்கு வேலுச்சேட்டன் எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தார் என்பது புரிந்தது. டாக்டருக்கு வேலுச்சேட்டனிடம் உள்ள கடனின் ஆழம் அவருக்கு தெளிவாக தெரிந்தது. ஒருமுறை டாக்டரின் மருத்துவமனைக்கு ஒரு முதியவர் வந்தார். கிழிந்த ஆடைகளை அணிந்த அந்த மனிதரை டாக்டருக்கு உடனே புரிந்தது. அது வேலுச்சேட்டனின் நண்பராக இருந்தது. டாக்டர் அவரை வரவேற்பு அறையில் அமர வைத்தார்.
வேலுச்சேட்டன் என்னை உங்களுக்கு நினைவூட்டினாரா என்று முதியவர் கேட்டார். டாக்டர் அந்த முதியவரை அணைத்தார். நினைவூட்டினார். என் மனதில் எப்போதும் வேலுச்சேட்டன் இருந்தார். வேலுச்சேட்டன் கடைசியாக உங்களைப் பற்றித்தான் பேசினார். என் நண்பர் நீண்ட காலம் என்னை நினைவில் வைத்திருப்பார். அவர் ஒரு நல்ல மனிதராக வளருவார் என்று அவருக்கு உறுதியாக இருந்தது என்று முதியவர் கூறினார். அந்த வார்த்தைகளை கேட்டு டாக்டரின் கண்கள் நீரால் நிரம்பின. வேலுச்சேட்டன் தனது வாழ்க்கையில் செய்த நன்மையின் ஆழம் எவ்வளவு பெரியது என்பது டாக்டருக்கு புரிந்தது. கதை இங்கு முடிகிறது. ஒரு மனிதரின் நன்மையும் அன்பும் எவ்வாறு மற்றொரு மனிதரின் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்பதை இந்த கதை காட்டுகிறது. வேலுச்சேட்டனின் வாழ்க்கை ஒரு பாடமாக இருந்தது. அவர் தனது கஷ்டங்களுக்கு மத்தியிலும் நன்மை நிறைந்த மனிதராக இருந்தார். அந்த நன்மைதான் டாக்டர் போன்ற ஒருவரை வளர்த்தது. டாக்டருக்கு வேலுச்சேட்டனிடமுள்ள கடன் அவரது வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது.